சிவப்பு நாடா சிறுகதை. ஆசிரியர் மீனாதாஸ் அவர்கள். ஊரை விட்டு அப்ராணியாக ஒதுங்கி இருந்த ரயில்வே கிராசிங் பக்கத்தில் அநியாயத்துக்கு கூட்டம். அசாதாரண சூழ்நிலை போல தெரிந்தது. ஏதோ அசம்பாவிதம் நடந்திருக்க வேண்டும். சாதாரணமாக அங்கு ஈ காக்கை கூட தட்டுப்படாது. இறங்கி சைக்கிளை நிறுத்தினான் சந்திரன். மொத்த ஜனமும் எதனையும் சட்டை பண்ணாமல் வேடிக்கை பார்த்து கொண்டு இருந்தது. கூட்டத்தை விலக்கி முன்னே சென்றான். பார்வையில் அது பட்டதும் பதட்டத்தில் உடம்பு முழுக்க ஒரு சிலிர்ப்பு. தண்டவாளத்தை ஒட்டின சரிவில் சல்லிக்கற்களின் பரப்பிலே அது ஈ மொய்க்க குப்புற கவிழ்ந்து கிடந்தது. மிஞ்சி போனால் 30 வயது இருக்கும். பழுப்பு நிறத்தில் சட்டை, பச்சை நிறத்தில் கையிலி, உரமேறிய உடம்பு, பின் மண்டையில் செம்மத்தியான அடி, ரத்தம் கசிந்து தலையை நனைத்து தரையில் வழிந்து உறைந்திருந்தது. ஆவேசத்தோடு பற்கள் இறுகியிருக்க வாய் கோணி இருந்தது. முகத்தில் மூர்க்கம் முழுவதுமாக இருந்தது. பரிச்சயமில்லாத முகம். நிச்சயமாக அயலூராகத்தான் இருக்க வேண்டும். இல்லாவிட்டால் இந்நேரம் வாயிலும் வயிற்றிலும் அடித்து கொண்டு அழ ஒரு கூட்டம் தயாராகிவிட்டிருக்கும். என்ன நடந்தது, எப்படி நடந்தது யாருக்கும் தெரியவில்லை. அதற்காக வாய் பொத்தி கொண்டும் இருக்கவில்லை. சந்தடி சாக்கில் கதை பண்ணத் தொடங்கினர். முதலில் போலீசுக்கு சொல்லியாக வேண்டும். அதை யாராவது செய்தார்களா? பக்கத்தில் நின்றவரிடம் கேட்டான், போலீசுக்கு சொல்லியாச்சா? இல்லை இல்லை. ஏன்? யாரு போய் சொல்றது? சொன்னா சொன்னவங்களை நோண்டி போடுவாங்களே. கிராம முன்சீப்பு எதுக்கு இருக்காரு? அவரு சொல்லலாமில்ல? அவரு ஊர்ல இல்லை, சொந்த ஊருக்கு போயிருக்காரு. பஞ்சாயத்து பிரசிடென்ட் என்ன ஆனாரு? அவரும் இல்லை, ஏதோ ஜோலியா மெட்ராஸுக்கு போயிருக்காரு. அவன் மறுபடியும் அதை பார்த்தான். துல்லியமாக கவனிக்கையில் துர்நாற்றம் வருவது தெரிந்தது. எத்தனை நாட்களாக இப்படி கிடக்கிறதோ? அவர்கள் வர எத்தனை நாட்கள் ஆகுமோ? அதுவரை அது அப்படியே கிடக்க வேண்டியதுதானா? சனியன் தொலையட்டும் என்று நகர முடியவில்லை. நானே கூட போலீஸுக்கு சொல்லலாம். கேஸ் பதிவாகிவிட்டால் பெரிய தொல்லை. கண்ட நேரத்துக்கு அழைப்பு வரும், விசாரணை நடக்கும். கேள்வி கேட்டு கேள்வி கேட்டு உயிரோடு தோலை உரித்து விடுவார்கள். அதிர்ஷ்டவசமாக சப் இன்ஸ்பெக்டர் இருந்தார். வணக்கம் சார் என்றான். தலையை சரித்து ஓரக்கண்ணால் பார்த்தார். அற்ப ஜந்துவை பார்க்கின்ற மாதிரி. என்ன வேணும்? வந்து ரயில்வே கிராசிங் பக்கத்தில் ஒரு பிணம் கிடக்குது சார். பிணமா? அதிர்ந்தார்.
எஸ்ஐ தடபுடலாக நிமிர்ந்து நேராக உட்கார்ந்தார். மிடுக்கோடு கேட்டார், ஆனா பெண்ணா? ஆண் சார். என்ன வயசு இருக்கும்? 30 வயசு இருக்கும். உன் கண்ணால் பாத்தியா? ஆமாம் சார். நேராக அங்கிருந்து தான் வரேன். அப்போ ஒரு கம்ப்ளைண்ட் எழுதி கொடு. உள்ளே இருந்த ரைட்டர் பேப்பர் பேனாவை எடுத்து வந்தார். எழுதி கொடுத்தான். சைக்கிளில் போய் இறங்கினதும் போலீஸுக்கு பயந்து கூட்டம் சிதறி ஓடியது. எஸ்ஐ அதை நோக்கி கம்பீரமாக நடந்தார். பின்பக்கமாக கைகளை கட்டிக்கொண்டு சற்று தொலைவிலே நின்றபடி உற்று பார்த்தார். சுற்றுப்புறத்தை பார்வையால் அளந்தார். பின்பு வேடிக்கை பார்த்த ஜனங்களை வெறித்தார். குனிந்து எதையோ ஆராய்ந்தார். சட்டென அவர் முகத்தில் பிறை மாதிரி பிரகாசம். திரும்பி சந்திரனை பார்த்தார். இவனுக்கு விளங்கவே இல்லை. அதற்குள் என்ன கண்டுவிட முடியும்? ஒருவேளை இது பிரச்சனையற்ற பிரேதமா? அப்படியானால் சரி, காலாகாலத்தில் காரியம் முடியும். வீணான அலைச்சல் இருக்காது. ஆவலோடு அருகில் சென்றான். சிரமம் ஒன்றும் இருக்காதே சார்? சிரமமே இல்லை. நான் இங்கே வந்ததே வேஸ்ட். என்ன சார் சொல்கிறீங்க? இது எங்கள் ஏரியா கிடையாதுப்பா. தண்டவாளத்துக்கு தெற்கு பகுதி தான் எங்கள் ஏரியா. வாடி தண்டவாளத்துக்கு வடக்க இருக்கு. அது நார்த் போலீஸ் ஸ்டேஷனை சேர்ந்தத. நீ அங்கே தான் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும். நாங்கள் ஒன்றும் செய்யறதுக்கு இல்லை. எஸ்ஐ நடந்து கொண்டே சொன்னார். மறு நிமிடம் அவர்கள் அங்கு வந்த சுவடே இல்லை. இவனுக்கோ பெருத்த ஏமாற்றம். சமாளிக்க தில்லு வேண்டும் என்று மனதை திடப்படுத்தி கொண்டான். எஸ்ஐ சொன்னது சரிதான். தண்டவாளத்துக்கு வடக்கேதான் அது கிடந்தது. மனதிற்குள் மறுபடியும் உத்வேகம். சைக்கிளை எடுத்தான். இந்த முறை நார்த் போலீஸ் ஸ்டேஷன். ரைட்டர் மட்டும் இருந்தார். விஷயத்தை சொன்னதும், அப்ப இதுக்கு கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்தியா என்றார் பரிதாபமாக. ஆமாம் சார். என்ன விஷயம்? எஸ்ஐயும் இல்லை, பிசியும் இல்லை. அடுத்த வாரம் மதுரையில் பிரைம் மினிஸ்டர் விசிட் இருக்கு. பந்தோபஸ்து சம்பந்தமாக போயிருக்காங்க. இப்போ என்ன சார் செய்யறது? நாளைக்கு ஈவினிங் வா, அநேகமாக வந்துடுவாங்க. அது வரைக்கும் எங்கள் நாலேஜுக்கு வராத மாதிரி இருந்தால் தேவலை. எஸ்ஐ இல்லாமல் நான் ஒன்றுமே பண்ண முடியாது கெஞ்சலாக சொல்லிவிட்டார் ரைட்டர். கும்பிடாத குறை. அவரிடம் என்ன சொல்லி என்ன ஆகும்? எரிச்சலோடு திரும்பிவிட்டான். இப்போதுதான் பொறுப்பு அதிகமாயிற்று. இரவு அதை காவல் காக்க வேண்டிய நிர்பந்தம். இவ்வளவு தூரம் மெனக்கட்டுவிட்டு ராத்திரியோடு ராத்திரி அது காணாமல் போய்விட்டால் கஷ்டம். நண்பர்களை துணை கழைத்தான். திட்டிக் கொண்டே சம்மதித்தார்கள். பக்கத்தில் இருந்த பம்ப்செட் கிணற்றிலிருந்து ஒயரை இழுத்து பல்பை மாட்டி விடிய விடிய காவல்.
மறுநாள் மத்தியானம் நார்த் போலீஸ் ஸ்டேஷனுக்கு சென்றான். நல்ல வேளை எஸ்ஐ வந்து விட்டிருந்தார். 2 கான்ஸ்டபிள்களை அழைத்து கொண்டு தயக்கமே இல்லாமல் புறப்பட்டு வந்தார். இன்றும் கூட்டத்துக்கு குறைவு இல்லை. விஷயம் விரைவாக பரவிவிட்டிருந்தது. சுற்றுப்பட்டியிலிருந்தெல்லாம் வந்து இருந்தார்கள். நிறைய பேரிடம் விசாரித்து பார்த்தாயிற்று. யாருக்கும் அடையாளம் தெரியவில்லை. எஸ்ஐ அதை சுற்றி சுற்றி வந்து பார்த்தார். ஒவ்வொரு இடத்திலும் நின்று யோசனை செய்தார். நிதானமாக அதை மீண்டுமாக பார்த்தார். தொடர்ந்து பார்த்தார். தீர்க்கமான பார்வை, தீவிரமான யோசனை. திடீரென மனதிலே ஒரு மின்னல் ஓடிற்று. வேகமாக பக்கத்தில் வந்தார். தம்பி, இதை நாங்கள் டீல் பண்ண முடியாதுப்பா. இது காம்ப்ளிகேட்டட் கேஸ். அங்கே பாரு, பாடி எங்கே கிடக்குதுன்னு. அது தண்டவாளத்துக்கு வடக்கு தானே சார் இருக்கு. நல்லா பாரு, வடக்கு பக்கத்தில் தண்டவாளத்தை ஒட்டின ஜல்லியில் கிடக்குது. ஒன்று இது ரயிலில் அடிபட்டிருக்கணும் அல்லது ரயிலிருந்து விழுந்திருக்கணும். இந்த மாதிரியான கேஸை ரயில்வே போலீஸ் தான் டீல் பண்ண முடியும். நீ அங்கே போய் அவங்கள காண்டாக்ட் பண்ணு. எஸ்ஐ தோரணையோடு சொல்லிவிட்டு போய்விட்டார். அடுத்த 15வது நிமிடம் இவன் ரயில்வே போலீஸ் ஸ்டேஷனில் இருந்தான். விஷயத்தை சொன்னான். கான்ஸ்டபிள் மிரண்டு போய் குவார்ட்டர்ஸில் இருந்த எஸ்ஐயை அழைத்து வந்தார். எஸ்ஐக்கு ஆச்சரியம். அதிர்ந்து நம்ப முடியாமல் கேட்டார், எந்த railway crossing? Karisal Kulam railway crossing sir. இந்தா இருக்கே கூப்பிடுற தூரத்தில். இந்த கரிசல் குளமா? அங்கே தான் சார். என்னப்பா இது கொடுமையாக இருக்கு? 2 நாள் ஆகுதுங்கிற இப்போ வரைக்கும் ஒரு பையன் வந்து சொல்லலையே. இவனுக்கு ஓரளவு நம்பிக்கை வந்தது. இவரிடம் கொஞ்சம் கடமை உணர்ச்சி இருக்கிற மாதிரி தெரிந்தது. இந்த முறை ஏமாற்றம் இருக்காது என்ற தெம்பும் வந்தது. ஸ்பாட்டுக்கு வந்ததும் எஸ்ஐயிடம் பயங்கர சுறுசுறுப்பு. கான்ஸ்டபிள் டார்ச்சை அடித்து உதவினார். எஸ்ஐ கர்ச்சிப்பால் மூக்கை பொத்திக்கொண்டே மிக கவனமாக அதை நோட்டம் விட்டார். கண்ணை உறுத்தின ஒவ்வொரு விஷயத்தையும் மனதிலே குறித்து கொண்டார். எப்படி எதனால் என்று அலசின போது ஒரு தீர்மானத்துக்கு வர முடிந்தது. சைகை செய்து சந்திரனை அழைத்தார். தம்பி, இந்த ஆளு ரயிலில் அடிபடவோ ரயிலிருந்து கீழே விழவோ சான்ஸே இல்லை. பாடியை பார்த்தாலே நல்லா தெரியுது, இது வேற மாதிரியான சாவுதான். அது எப்படி நடந்திருக்கும்னு நான் கெஸ் பண்ணி சொல்கிறது தப்பு. என்னை பொறுத்த வரையிலும் இந்த கேஸை தொடவே முடியாது. அதனால் நீ நார்த் போலீஸ் ஸ்டேஷனில் தான் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்.
இதை அவங்க தான் டீல் பண்ணியாகணும். அவர் முத்தாய்ப்பாய் சொல்லிவிட்டார். மீண்டும் நார்த் போலீஸ் ஸ்டேஷனுக்கு சென்றான். எஸ்ஐ சிவில் ட்ரெஸ்ஸில் எங்கேயோ புறப்பட்டு கொண்டு இருந்தார். ரைட்டரிடம் விசாரித்ததில் மதுரைக்கு என்று தெரிய வந்தது. வணக்கம் சார் என்றான். எஸ்ஐ வினோதமாக திரும்பினார். அடையாளம் கண்டுகொண்டார். என்ன? அந்த பாடி விஷயம் சார். அதான் சொல்லிட்டேனே, நான் பார்க்க முடியாதுன்னு. ரயில்வே போலீஸ் நீங்கள் தான் பார்க்கணும்னு சொல்லிட்டாங்க சார். அட, அவங்க யாரு என்ன பார்க்க சொல்கிறதுக்கு? சிலிர்த்தார். கோபத்திலே முகம் கொதித்தது. மீசையை திருகினார். சரி, அப்போ உனக்கு என்ன செய்யணும்? அந்த பாடியை எடுத்துடணும் சார். அப்படியா? செத்து கிடக்கிறது உன் மாமனா இல்லை மச்சானா? யாரும் இல்லை சார். அண்ணனா தம்பியா? யாருன்னே தெரியாது சார். பின்ன என்னடா விளக்கண்ண மாதிரி சும்மா தொண தொணத்துக்கிட்டு பேசாம உன் ஜோலியை பார்த்துக்கிட்டு போடா. அவர் இவனை அலட்சியப்படுத்திவிட்டு பஸ் ஸ்டாப்பை பார்க்க நடந்தார். வெறுத்து போய் வீடு திரும்பினான். அன்று இரவு தூக்கம் வரவே இல்லை. முன் வைத்த காலை பின் வைத்தது மட்டுமல்லாமல் குப்புற விழுந்து மூக்கையும் உடைத்து கொண்ட மாதிரி அவமானமாகவே இருந்தது. காலை புரண்டு படுத்த பொழுது யாரோ அப்பாவிடம் பேசிக்கொண்டு இருப்பது காதில் விழுந்தது. மெட்ராஸ் போன பஞ்சாயத்து பிரசிடென்ட் திரும்பிவிட்ட செய்தியை சொல்லிக்கொண்டு இருந்தார். இவனுக்கு சந்தோஷமாக இருந்தது. துள்ளி எழுந்தான். முகம் கழுவி கொண்டு தெருவுக்கு வந்த பொழுது திகைப்பாக இருந்தது. அங்கே கூட்டம் கலவரத்தோடு பேசிக்கொண்டு இருந்தனர். எல்லோரிடமும் பீதி, சில முகங்கள் வெளிரி போய் இருந்தன. இவன் என்னவென்று அறிந்து கொள்ள துடிதுடித்து ரயில் அடிக்க ஓடி வந்தான். போச்சுடா, நாம பட்ட கஷ்டமெல்லாம் வேஸ்டுடா, போச்சுடா. என்ன என்ன? பாடியை காணோம்டா. காணோமா? ஆமாண்டா, ராத்திரியோட ராத்திரியா காணாம போயிருச்சு. அநேகமா இது கொலையாத்தான் இருக்கணும். கொன்னவன் சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக்கிட்டு பாடியை கடத்திக்கிட்டு போயிருப்பான். விஷயம் விருட்டுன்னு ஊர் பூரா பரவிருச்சு. கொலைகாரன் இந்த ஏரியாவில் தான் இருக்கணும்னுட்டு ஜனங்கள் எல்லாம் பயந்துக்கிட்டு இருக்காங்க. இவனுக்கு துக்கமாக இருந்தது. எது நடந்துவிடக்கூடாது என்பதில் ஜாக்கிரதையாக இருந்தானோ அது நடந்தே விட்டது. அன்று மாலை பத்திரிகைகளிலும் செய்தி வந்துவிட்டது. தலைப்பு செய்தியே இதுதான்: பிணத்தை காணவில்லை, போலீஸ் அலட்சியம், மக்கள் பீதி என்று கொட்டை கொட்டை எழுத்துக்களில் பக்கத்தில் போட்டோ வேற. பிணம் இருந்த இடம் இதுதான் என்ற அம்புக்குறியுடன். கலெக்டர் கண்ணில் இது பட்டிருக்க வேண்டும். அவர் எஸ்பியை விசாரிக்க எஸ்பி பேந்த பேந்த விழித்தார். எஸ்பி டிஎஸ்பியை விசாரிக்க டிஎஸ்பி தலையும் புரியாமல் வாலும் புரியாமல் தத்தளித்தார். டிஎஸ்பி இன்ஸ்பெக்டரை விரட்ட, இன்ஸ்பெக்டர் எஸ்ஐயை விரட்ட, உடனே டாக்ஸியை பிடித்து 2 கான்ஸ்டபிள்களுடன் கரிசல் குளத்துக்கு வந்து இறங்கினார் எஸ்ஐ. டீ கடைக்கு வெளியில் நின்று டீ குடித்து கொண்டிருந்தான் சந்திரன். கான்ஸ்டபிள்கள் அருகில் இருந்தவர்களிடம் சந்திரன் யாரு என்று விசாரித்து கொண்டிருப்பதை பார்த்து இவனே எஸ்ஐயை நெருங்கினான். எஸ்ஐ இவனை பார்த்ததும் உருமினார். நீதானடா அன்னைக்கு கம்ப்ளைண்ட் கொடுத்தது? ஆமாம் சார். பேப்பருக்கு நீதான் நியூஸ் கொடுத்தியா? இல்லை சார். இல்லை, சத்தியமாக இல்லை சார். பாடி எங்கடா காணோம்? இவன் திகைத்தான். இது என்ன கேள்வி? சம்பந்தமே இல்லாமல் குதிரை வண்டிக்காரனிடம் அங்குசம் இருக்கிறதா என்று கேட்கின்ற மாதிரி. எனக்கு தெரியாது சார். பல்லை கழட்டிடுவேன் படவா, பக்கத்தில் வாடா. இவன் அருகில் போனான். உண்மையை சொன்னா உயிரோட தப்பிச்ச, இல்லை அடி வாங்கியே செத்துருவ. ஒழிக்காம சொல்லு, பாடியை என்ன பண்ணின? எரிச்சியா இல்லை புதைச்சியா? இவன் ஒரேடியாக வெலவெலத்து போனான். சார் வந்து நீங்கள் சொல்கிறது ராஸ்கல், உன்கிட்ட கொஞ்சிக்கிட்டு இருந்தா பதில் வராது. உன்னை ஸ்டேஷனில் வச்சு கேட்குற விதத்தில் கேட்டால் அப்போ பதில் வரும். எஸ்ஐ அவனுடைய சட்டையை முரட்டுத்தனமாக பிடித்து இழுத்து டாக்ஸி இருந்த பக்கமாக தள்ளினார். கீழே தடுமாறி விழப்போனவனை கான்ஸ்டபிள்கள் பிடித்து டாக்ஸியில் ஏற்றினர். ஆங்காங்கே நின்று கொண்டிருந்த கூட்டம் டாக்ஸி போவதை வாய் பிளந்தபடியாக பார்த்து கொண்டிருந்தது. அன்பனவர்களே, மீனாதாஸ் அவர்கள் எழுதிய சிவப்பு நாடா சிறுகதை நிறைவு பெற்றது. நன்றி.